இந்த உலகத்துல ஒரு இடம், அந்த இடத்துல இயற்கையோட விதிமுறைகளை மீறின ஒரு இடம். இந்த இடத்தை சுத்தி வரக்கூடிய கப்பலாகட்டும், விமானமாகட்டும், இல்ல நீர்மூழ்கி கப்பலாகட்டும், எல்லாமே காணாமல் போயிருக்கு. அதுவும் இன்னும் வரைக்கும் இந்த ஒரு இடம் மிஸ்திரியா தான் இருக்கு. கடவுள் புண்ணியத்துல இங்கிருந்து தப்பிச்சு வந்தவர்களும் என்னென்னவோ சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட மர்மங்கள் அடங்கிய ஒரு இடம் தான் bermuda triangle. ஒரு பரந்த கடல்ல நம்மள எவ்வளோ விஷயங்களை கற்பனை பண்ணி வச்சிருப்போம். ஆனா நம்ம ஆழ் மனசுக்கு தெரியும், இதெல்லாம் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதை, இதெல்லாம் இம்பாசிபிள் அப்படின்னு. ஆனா இந்த இடம் இப்படி நம்ம இம்பாசிபிள் நினைக்கிற விஷயங்களை உண்மையாக்குற ஒரு இடமா மனித இனத்துக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கு. இந்த bermuda triangle பத்தின உண்மைதான் என்ன, அப்படி அங்க என்னதான் நடந்திருக்கு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு நபர் இவரோட குழுவோட ஷிப்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ காம்பஸோட ரீடிங்கை பார்த்துருக்காங்க. அப்போ காம்பஸே தப்பான ஒரு டைரக்ஷனை காட்டினதா பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அந்த இடத்து மேல வினோதமான லைட்டும் பார்த்துருக்காங்களாம். அதுக்கப்புறம் இந்த இடத்தை சுத்தி போன மாலுமிகள் எல்லாமே காலம் காலமா நிறைய பேய் கப்பலை பார்த்துருக்கதாகவும், இந்த bermuda triangle சுத்தி இருக்கிற நீர் ஒரு துரோக நீர்னு சொல்றாங்க. இந்த துரோக நீர் அங்க சுத்திக்கிட்டு இருக்கிற கப்பல்களையும் மாலுமிகளையும் வேட்டையாடுறதா சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வின்சென்ட் கடிஸ் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு எழுத்தாளர் தான் இந்த இடத்துக்கு பெர்முடா ட்ரையாங்கிள்னு ஒரு பேரை வச்சாராம். இந்த இடத்த சுத்தி சூறாவளி காத்தால ஒரு பெரிய ட்ரையாங்கிள் ஷேப்ல இது ஒண்ணு நடுவுல அடை காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதாம். அதனாலதான் நிறைய கப்பல் அந்த இடத்த சுத்தி காணாம போயிருக்குதாம். எனக்கு என்ன கேள்வினா, இதெல்லாம் உண்மையா இல்ல வெறும் கட்டுக்கதையா? நிறைய கப்பல் காணாம போன கதைகள்ல ஒரு பிரபலமான ஒரு கதை தான் ஃபிளைட் பத்தொன்பது அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு விமானம். நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல டேக் ஆஃப் பண்ணி இந்த இடத்த சுத்தி போற வழியில காணாம போயிருக்கு. இந்த ஒரு ஃபிளைட்டுக்குள்ள அஞ்சு நேவி பாம்பர்ஸ் ட்ரைனிங் மிஷனுக்காக போயிருக்காங்க. அந்த டைம்ல தான் இவங்க போய்கிட்டு இருந்த விமானம் காணாம போயிருக்கு. அதுவும் இந்த அஞ்சு நேவி வீரர்களோட. இந்த ஒரு அஞ்சு நேவி வீரர்களும் bermuda triangle கிட்ட பறக்கிறப்போ சிக்னல்ல ஏதோ ஒரு சேஞ்ச் வந்து இவங்களை கன்ஃபியூஸ் பண்ணியிருக்குதாம். அதனால விமானம் கடல் ஆழத்துக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சரி, ஒருவேளை கடல்ல மூழ்கினாலும் அஞ்சு வீரர்களுக்கும் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ரெஸ்கியூ பிளேனை அனுப்புனாங்க. ஆனா அந்த ரெஸ்கியூ விமானமும் எந்த ஒரு தடயமும் இல்லாம காணாம போயிருக்குதாம். அப்படி இந்த ரெண்டு விமானத்துக்கும் என்னதான் ஆச்சு? அது இன்னும் வரைக்கும் யாருக்குமே தெரியாது. uss cyclops அழைக்கப்படுற ஒரு கார்கோ ஷிப், அதுக்குள்ள முந்நூறு பேரு, அதுக்கப்புறம் பத்தாயிரம் டன்னு கணக்குல மெங்கனீஸ் ஆர்னு சொல்லப்படுற ஒரு வகையான மினரல்ஸும் சேர்ந்து இந்த பெர்முடா ட்ரையாங்கிள நைன்டீன் எயிட்டீன்ல காணாம போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கப்பலும் இல்ல விமானமும் அதோட ஜேர்னியோட சிக்னல்ஸை காட்டிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த கார்கோ ஷிப்போட கடைசி சிக்னல் மறைஞ்சது இந்த பெர்முடா ட்ரையாங்கிள்ல தான். இந்த முந்நூறு பேருக்கு என்ன ஆச்சுன்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இதுவே நேவி படையோட பெரிய லாஸ் தான் இருந்துச்சு அந்த ஒரு காலத்துல. ஏன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எஸ்எஸ்இ ஒன் ஃபாரோன்னு அழைக்கப்படுற இன்னொரு கார்கோ ஷிப்பும் காணாம போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது கூடவே முப்பத்தி மூணு பேரும் காணாமல் போயிட்டாங்களாம். இப்படி இன்னும் வரைக்கும் நிறைய இந்த பெர்முடா ட்ரையாங்கிள காணாம போன கதைகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. எதனால இதெல்லாம் காணாம போயிருக்குன்னு ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் இல்லை. ஆனா சயின்டிஸ்ட்லாம் ஒரு யூகமா சில விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த பெர்முடா ட்ரையாங்கிளை சுத்தி காந்த சக்தி அதிகமாவே இருக்குதாம். அதனாலதான் சிக்னல்ஸும் காம்பஸோட நேவிகேஷனும் எஃபெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேபி இந்த கப்பல்லாம் மூழ்கி இருக்கும், அதுவும் கடல் ஆழத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. ஏன்னா இந்த bermuda triangle சுத்தி திடீர் திடீர்னு அலைகள்லாம் பயங்கரமா வருமா. நினைச்சு பாருங்க, திடீர்னு நூறு ஃபீட்டு உயரத்துக்கு ஒரு அலை வந்தா என்ன ஆகும்னு. ஒரு பெரிய கப்பலையே ஈஸியா கொலாப்ஸ் பண்ற அளவுக்கு சக்தி இருக்கு இந்த நூறு ஃபீட் ஹைல வர அலைகளுக்கு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்தோட கடலுக்கு அடியில மீத்தேன் கேஸ் இருக்கிறதா சந்தேகம் படுறாங்க. மீத்தேன் கேஸ் கடல் தண்ணியோட புயன்சியை ரிடியூஸ் பண்ணுதான். புயன்சி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு பந்தை எடுத்து தண்ணியில நீங்க அமுத்துனீங்கன்னா அப்போ அந்த பந்து ஃபோர்ஸ் பண்ணி மேல மிதந்துகிட்டு வரும். அந்த ஒரு ஃபோர்ஸ் தான் புயன்சி ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு புயன்சி ஃபோர்ஸ் மூலியமா தான் கப்பல் எல்லாமே தண்ணியில மிதந்துகிட்டு வருது.
ஒருவேளை மீத்தேன் கேஸ் அங்க இருந்துச்சுன்னா அங்க இருக்கிற புயான்சி ஃபோர்ஸ் குறைஞ்சிரும். அப்படின்னா கப்பல் எல்லாமே அதோட வெயிட் காரணமா கடலுக்கு அடியில போய் சேரும். இந்த மாதிரி சயின்டிஸ்ட் பல வகையான தியோரிஸை ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. சயின்டிஸ்டை தாண்டி இன்னும் சில பேர் இந்த bermuda triangle பத்தின வதந்திகளையும் பரப்பியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த bermuda triangle parallel universe போகிறதுக்கான ஒரு என்ட்ரன்ஸா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காணாம போன ஆளுங்க எல்லாமே ஏதோ இன்னொரு பேரலல் யூனிவர்ஸ்ல மறைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் சில மாலுமிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இடத்த சுத்தி யூஎஃப்ஓ ஏலியனோட ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கான்ஸ்பிரசி தியோரிஸ் இருக்கு. ஆனா இதுல எது உண்மை? சரி, இங்க ஒருவேளை பொழைச்சி வந்தவங்க இருப்பாங்களே, அவங்க என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு கேட்போமே. ஏன்னா எல்லாருமே பெர்முடா ட்ரையாங்கிளை காணாம போல, சில பேரு அங்கிருந்து கிராஸ் பண்ணி வந்திருக்காங்க. அவங்க அனுபவிச்ச எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பத்தி பார்ப்போமே. ப்ரூஸ் ஜெர்னன்னு அழைக்கப்படுற ஒரு பைலட் தன்னோட விமானத்தை பஹாமஸ்ல இருந்து bermuda triangle பக்கமா ஓட்டிக்கிட்டு போனாராம். அப்போ இவரு வினோதமான ஒரு வானத்தை பார்த்தாராம். அதை பார்க்கறதுக்கு என்னமோ போர்ட்டல்ஸ் மாதிரி இருந்துச்சாம். அவர் உள்ள போன உடனே ஃபுல் பிளேனும் மெல்ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. சரி, அந்த வானத்தை விட்டு வெளியே வந்தா ஒரு கொஞ்ச நிமிஷத்துல நூறு மைல்ஸ் தூரத்தை கடந்தாருன்னு சொல்றாரு. நூறு மைல்ஸ், அதுவும் கொஞ்ச நிமிஷத்துல போறதுலாம் இம்பாசிபிள்னு சொல்லுவாங்களாம். ஆனா இவரு போயிருக்கிறதா பதிவு பண்ணியிருக்காரு. அப்படின்னா இவரு காலத்தை கடந்து வந்தாரா? இது உண்மையா? ஆகாயத்துல இல்ல மேல் பரப்புல தான் இந்த மாதிரி தியோரிஸ்லாம் சொல்றாங்க. அதே சமயத்துல ஆழ்கடல்ல சயின்டிஸ்ட் என்ன நம்புறாங்கன்னா, இதுக்குள்ளதான் கடல் அடியில மூழ்கி போன அத்லாண்டிஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல இவங்க கடல் அடியில அன்யூஷுவலான ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்களாம். மேபி இதுக்குள்ள அடியில அத்லாண்டிஸ் வாழ்ந்ததுக்கான பிறப்பிடமா இருக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உண்மையாவே பெர்முடா ட்ரையாங்கிள்ல என்னதான் நடக்குது? சயின்டிஸ்ட் என்னதான் பல வகையான சக்தி வாய்ந்த தியோரிஸ்லாம் சொன்னாலும் அங்க காணாம போன ஆட்கள், இந்த இடத்த கடந்த சில பேரோட எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் அந்த காலத்துல மாலுமிகளோட கதைகள்லாம் இன்னும் வரைக்கும் ஒரு மிஸ்திரியாவே தான் இருக்கு. ஆனா இதுல ஒரு விஷயம் உண்மை, இந்த bermuda triangle உலகத்தோட தீர்க்கவே பட முடியாத மர்மங்கள்ல ஒண்ணு. அதை யாராலையும் மாத்த முடியாது. ஏன்னா காலம் மாறிடுச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஆனா இன்னும் வரைக்கும் பெர்முடா ட்ரையாங்கிளோட ஹிஸ்டரி ஒரு மிஸ்திரியாவே தான் இருக்கு. மேபி மனித இனம் இதை பத்தின ஃபுல் சீக்ரெட்டை தெரியாம இருக்கிறதே நல்லது போல அப்படின்னு எனக்கு தோணுது. அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.